Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டெய்லி டிப்ஸ் பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சுங்க. அப்படி அதனால் இன்றைக்கி டாப்பிக்கை மாற்றலாம் அப்படிங்கிறக்காக சிக்கனத்தை பற்றி பேச வந்திருக்கேங்க. சிக்கனத்தை பற்றி சில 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 டிப்ஸ் தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் வந்து நம்மளை மாரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன சின்ன க்ளூ தான் கொடுத்துருப்பேன். ஆனால் சின்ன சின்னதாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த சிக்கனத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக ரொம்ப சிக்கனங்கிறக்காக ரொம்ப கஞ்சத்தனம்லாம் நினச்சிடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சிக்கனமாக இருந்தால் நம்ம கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த டாப்பிக்கில் சொல்கிறேன். அதுக்காக இவ்வளோலாம் கஞ்சத்தனமாக இருக்கணுமான்னு மட்டும் நான் நீங்கள் நினச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன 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 கேர்லெஸ்னால நம்ம நிறைய காசு நமக்கு அது வேஸ்ட்டாக போகும். அப்படி இல்லாமல் நம்ம பார்த்து பார்த்து அதை செஞ்சோம்னா காசு நம்ம மிச்சமாகும். ஓரளவுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷங்கள நம்ம கையில் ஒரு அமௌண்ட்டு மிச்சமாகும். அதனால் அதை நம்ம வந்து பார்க்கலாம் என்னென்னு. இன்றைக்கி நம்ம காய் பார்ப்போம். காய் வந்து நம்ம வாங்குவோம் பார்த்திங்களா, நிறைய காய்கள் வாங்கி காய் வாங்கி நிறைய வேஸ்ட் பண்ணக்கூடாது. காய் எப்பவுமே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கிற மாதிரி வாங்கிக்கிங்க. ரொம்ப வாங்கினாலே நம்ம வந்து ஒரு ஒரு காய் நம்ம ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா நான் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு அஞ்சு நாளைக்கு அப்படி மொத்தமாக வாங்கி வைக்கிறப்ப நம்ம வந்து அதில் வந்து ஏதாவது ஒரு நாள் காய் சமைக்காமல் விட்டோம்னா அந்த காய் வேஸ்ட்டாக போயிடும். நமக்கு அது நின்று அது ரொம்ப வேஸ்ட்டாக போயிடும். அப்படி நம்ம காய் ரொம்ப அளவுக்கு அதிகமாக வாங்கக்கூடாது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான், அதுக்கு மேலே நம்ம வச்சு சமைச்சாலும் அதோட டேஸ்ட்டு எல்லாமே போயிடும். ஒரு மூணு நாள் தகுந்த மாதிரி நீங்கள் காய் வாங்கிக்கிங்க. காய் வாங்குறப்ப நம்ம பார்த்து வாங்க வேண்டியது என்னென்னா, சீசனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காய் வாங்கிக்கணும். இப்போ வந்து ஒவ்வொரு டைம் வந்து பீர்க்கங்காய் சீசன் இருக்கும், சொரக்காய் சீசன் இருக்கும், கத்திரிக்காய் சீசன் இருக்கும். அந்த மாதிரி சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்த காய்கறிலாம் வரும் நிறையாவே. அந்த டைமில் நீங்கள் அந்த காய் வாங்கிக்கலாம். அப்போனா வந்து அந்த காய் வந்து மற்ற டைமில் நூறுரூவா விற்கிற காய் அந்த டைமில் கண்டிப்பாக முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் விற்கும். கம்பல்சரி முப்பது ரூபா இருபது ரூபாய்க்குள்ளே தான் விற்கும். அந்த மாதிரி நம்ம சீசனுக்கு தகுந்த மாதிரி பார்த்து காய் வாங்கணும். அப்படி காய் நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் அதில் நிறைய மிச்சப்படுத்தலாம். நூறுரூவாய்க்கு ஒரு கிலோ பீன்ஸ் இப்போ நூறுரூவா விற்கிதுன்னா அது சீசன் அப்போ வந்து நம்ம ஒரு கிலோ இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கெல்லாம் இருக்கும். அப்போ வந்து நம்ம நிறைய பீன்ஸை வாங்கணும். ஒரு டைமில் வந்து நமக்கு புடலங்காய் சவுச்சவு அதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த டைமில் வந்து அதை வாங்கணும். ஒவ்வொரு நேரம் புடலங்காவே நூறுரூவா விற்கும். அப்போ வந்து நம்ம அதை அவாய்ட் பண்ணிவிட்டு என்ன சீசனுக்கு இந்த இந்த மாதம் என்ன சீசன் இருக்குது அந்த மாதிரி நம்ம காய் கடைக்கு போவோம்ல, அதில் எது ரேட்டு கம்மியாக இருக்குதுன்னு பார்த்து வாங்கணும். அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக கண்டிப்பாக நீங்கள் வாங்காதீங்க. பொருள் வந்து இப்போ நம்மளுக்கு இரநூறு கால் கிலோ நம்ம வீட்டில் நம்ம பொரியல் பண்ண போகிறோன்னா நீ கால் கிலோ வாங்குங்க. சரி கம்மியாக இருக்குதுன்னு அரை கிலோ வாங்கினா அது உங்களுக்கு அது வேஸ்ட்டாக தான் போகும் பொருளே. அதனால் நீங்கள் அந்த மாதிரி வாங்காதீங்க.
அரை கிலோ வாங்குறதுக்கு பதிலாக கால் கிலோ வாங்கினாலே போதும். ஏன்னா காய் நிறையா சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் நிறைய வைக்கலாம். அரை கிலோ எங்களால் எங்க சாப்பிட முடியும்னா வாங்கிக்கிங்க. தேவைக்கு அதிகமாக வாங்கி அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதில் நமக்கு ஒரு பத்து இருபது மாதிரி தெரியும். ஆனால் வந்து அது ஒரு வாரம் டெய்லி ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வேஸ்ட்டாக போனால் ஒரு வாரம் எங்கன்னா நூறுரூபா இரநூறுவா உங்களுக்கு ஆகிடும். அது நூறு இரநூறு சேர்த்து வச்சாலே மாத கணக்கு பார்க்கும்போது மாதமே ஒரு ஆயிரரூபா அந்த மாதிரி நமக்கு மிச்சமாகறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இதை நீங்கள் காய் மட்டும் பார்த்து வாங்குங்க. எந்த காயாக இருந்தாலும் மேக்ஸிமம் கீரை அது எல்லாமே கூட நீங்கள் பக்கத்தில் முருங்கை மரம்லாம் இருந்ததுன்னா, நீங்கள் இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முருங்கை மரம்லாம் நீங்கள் வச்சு வளர்க்கலாம். இடம் இல்லாதவங்க இப்போ மாடி தோட்டம் கூட போட்டுக்கிறாங்க. முருங்கைக்கீரை வச்சிங்கன்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் முருங்கைக்கீரைங்கிறது அவ்வளோ ஹெல்த்தி. அது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் சமைக்கும் போது உங்களுக்கு அது கூட கொஞ்சம் மிச்சமாகும். காசு அதில் கொஞ்சம் சேவ் பண்ணலாம். அதுமாதிரி குட்டி குட்டி தக்காளி சீசன் அப்போ கொஞ்சம் தக்காளி வீட்டில் வே வைக்கலாம். இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் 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 காய் நீங்கள் வீட்டிலேயே போட்டிங்கன்னா அதில் நமக்கு வந்து காயும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிரும். காசும் நமக்கு வேஸ்ட் ஆகாது, பணமும். அதனால் அந்த மாதிரி காயெல்லாம் வீட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வீட்டில் மா கீரையெல்லாம் விதைப்பாங்க. இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீரையெல்லாம் விதைச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம சாப்பிட்டோம்னா அது ரொம்ப நல்லது. கீரையும் சரி, நம்ம வந்து சீசனுக்கு எந்த ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு கீரை வரும். வாங்கும்போது நீங்கள் எந்த சீசனுக்கு எந்த கீரை நல்லாயிருக்கும், நமக்கு அப்போ வந்து ரேட்டும் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து வாங்க. காய் வந்து சீசனுக்கு வாங்குற காய் உண்மையில் நல்லாயிருக்கும். காயும் நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதே சீசன் இல்லாதப்போ வாங்குற காய் தான் நமக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் காய் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. என்ன சீசனுக்கு எந்த காய் வாங்கலாம் அப்படிங்கிறது. காய் கடைக்கு நீங்கள் போனாலே உங்களுக்கு அந்த ஐடியா தோணிரும். அதனால் நீங்கள் காய் வாங்குறதுல கண்டிப்பாக வாரத்துக்கு கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கினா நூறுரூவா சேவ் பண்ணலாம். கஞ்சித்தனம் கிடையாது இதுக்கு பேர், பார்த்து வாங்குறது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதில் நமக்கு ஒரு நூறுரூவா சேவ் ஆனால் ஒரு மாதத்துக்கு மாதம் இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு நானூறுரூபா ஆகிடும். அதனால் நீங்கள் இதை பார்த்து வாங்குங்க. காய் வாங்குறதுல பார்த்து வாங்கினா கண்டிப்பாக நம்ம அதில் காசு மிச்சம் பண்ணலாம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்க வர்றேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நீங்கள் என்னோடய சேனலை ப மொதல் முறையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். பாய், சி you. Next ஒரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்க வரேன். பாய்.